வணக்கம் நண்பர்களே, நம்ம வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா அன்பாக்சிங் வீடியோ. அன்பாக்சிங் எல்லாருமே இந்த இதுலயே பார்த்துப்பீங்க. எம்கேவோட Pressure Washer product தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம புதுசா வாங்கியிருக்கோம். இது எந்த அளவுக்கு யூஸா இருக்கு, எந்த அளவுக்கு உள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இதோட விலை எல்லாத்தையும் வந்து நான் உங்களுக்கு ப்ராப்பரா வந்து இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ப்ரெஷர் வாஷர் நமக்கு எதுக்காக மெயின் அப்படின்னு வந்து பீஸ்ட்டுக்கு அப்புறம் மினி கூப்பர் ரெண்டுத்துக்கும் முக்கியமா தேவைப்படுது. அதுவும் இல்லாம சின்ன சின்ன வேலைகள் தேவைப்படுது. சரி வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடுவோமா?
ஆ.
ஓகே, நீங்களே ஒரு ரிப்பன் நீ கட் பண்ணு, நல்லா கட் பண்ணு. இந்த நீ வாங்கி கட் பண்ணு. ஓகே, இந்த டேப்பை கட் பண்ணிடுமா? இதை நான் கட் பண்ணிடுறேன். சூப்பர். இந்த Pressure Washer வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னா ஓஸ் இருக்குது. அந்த ஒரு ஓரத்தில் எடுத்து வச்சுருவோமா? இதாங்க, இதான் பார்த்தீங்கன்னா ஹோஸ் கொடுத்துருக்காங்க. இது எந்த அளவுக்கு ஹோஸு நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம ஒர்க் பண்ணி பார்ப்போம். இதான் வாங்கிக்கிங்க. இது வந்து என்னன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா இன்டேக் ஓஸு. இந்த இது வச்சுக்கோங்க.
கொஞ்சம்
அப்புறம் கன் இருக்கு, கன் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஃபிட் பண்ணி பார்ப்போம். உள்ளே இருக்கிற பொருளை பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு முக்கியமான விஷயத்தை எடுக்க போகிற பேப்பர் கை விட்டு எடுங்க, வெயிட்டாக இருக்கு. தூக்குங்க தூக்குங்க தூக்குங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிடுவோம், ஃபிட்டிங்ஸ் நம்ம பண்ணிடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக இப்படி ஜஸ்ட் மாதிரி. இது எதுக்குன்னா இது ஃபுட்பால் இதுன்னு சொல்லுவாங்க. தண்ணி வந்து அப்சர்வ் பண்ணுறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே மாட்டுறது. இதோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோஸில் வந்து நம்ம மாட்டி ஃபுட்பாலோட பைப் இருக்கு பாருங்க. இதோ இப்படி மாட்டிக்கிறது. இந்த க்ளோஸ் கரெக்டாக எடுத்துக்கிறீங்களா? இது மாட்டியாச்சு. ஓகே, இது மாட்டியாச்சா? இந்த இதை வந்து நம்ம டேரெக்டாக இப்படி கனெக்ட் பண்ணிடலாம். இதை இப்படி மாட்டிக்கிறது. ஓகே, ஓகே, இது ஜஸ்ட்டு இப்போ நீங்கள் அமுத்துனீங்கன்னா போதும். இப்படி அமுத்திட்டு வெளியே கழட்டிக்கலாம், இப்படி மாட்டிக்கலாம். ஓகே, இது வந்து மாட்டியாச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இந்த சைடு இது இருக்குல்ல, இதை மாட்டிடுவோமா? இந்த ஹோஸ் கட் பண்ணலாம். கட் பண்ணுங்க. எவ்வளோ லென்த் வருதுன்னு பார்ப்போமா? இந்த இது யாரோ ஒரு ஆள் எடுத்துப்பாங்க.
இந்தாங்க.
ஏய், இது மாட்டிடுவோம். இது மாட்டிட்டு எடுத்துட்டு போயிடலாம். இதை வந்து டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து இதையும் மாட்டிடுவோம். மாட்டிட்டு நம்ம எவ்வளோ இது வருதுன்னு பார்த்துக்குவோமா? இதையும் மாட்டிடுவோம். ஃபஸ்ட்டு இழுத்துட்டு போய்க்கலாமா? ஆசனம் இழுத்துட்டு போங்க. எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்ப்போம். இப்படி இழுத்துட்டு போங்க. அப்படி இப்படி இழுத்து.
இழுத்துக்கலாம். அப்படியே எப்படி இழுத்துக்கோ? நேரம் இழுத்துக்கோ. நான் திருப்பிக்கிறேன், நீ நேரம் இழுத்துக்கோ. ம், போலாம். ஓகே, மாட்டிடுவோமா? கிட்டத்தட்ட நான் 30 அடி, 30 அடி, 30 ஃபீட் வருது. ஓகே ஓகே, ஒர்க் பண்ணிடுமா? இந்தாங்க, இதை கழட்டுங்க. இந்த ப்ளக் போட்டாச்சு. ஓஸ் எடுத்துட்டு போயிருங்க. ஓஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே வச்சுக்கோங்க, இங்கே வச்சுக்கலாம்.
நான் அதை எடுத்துடுங்க.
ஒர்க் ஆகுது நல்லாவே.
நானா மாறா பயந்து ஓடிடுச்சுண்ணா.
ஓகே, தள்ளிக்கிங்க. இப்போ லாங்கு தள்ளிக்கிங்க.
அண்ணா சாலல் பிஞ்சர் வருதுண்ணா.
காவியா இங்கே வா, காவியா வந்து
அண்ணா அண்ணா தினேஷ் அண்ணா, செப்பல் ஈரமாக கூட நாங்கள் வச்சேண்ணா.
காவியா. அப்படியா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏய், இப்போ இந்த இது இருக்குல்ல, இந்த இது அழுக்கு போகுது பாரு நல்லா. அழுக்கு அது இரு இருங்க. சரி, அடிங்க, எல்லாருமே வண்டி அடிங்க. உங்களுக்கு வண்டி அடிக்க தரேன். இங்கே வேண்டாம்.
நான் இன்னும் ஸ்பீடு வேணும்.
அப்படியே வருது. ஆமா, அப்படியே டி ஏ அப்படி போடுங்க.
வாட்டர்.
உள்ள வைங்க. செம்மையா அடிக்குது.
நான் மாறாவை பிடிச்சிருக்கேண்ணா.
ப்ரெஷர் வாஷரை ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி நம்ம ஃபிட் பண்ணி ஒர்க் பண்ணி பார்த்துட்டோம். சூப்பராக ஒர்க் ஆகுது. குட்டீஸுகளும் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பி. ஏன்னா தண்ணியில் விளையாடுறதுன்னா யாருக்கு ஹாப்பியாக இருக்காது. அந்த வகையில் நம்ம வந்து இப்போது ப்ரெஷர் வாஷர் எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி தண்ணி போகுது, எவ்வளோ ப்ரெஷர் வருதுங்கிறத பார்த்தோம். ஆனால் வந்து அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மினி கூப்பர் நம்ம வீட்டு முன்னாடியே அது இருந்துச்சு. அப்புறம் பீஸ்ட் இருக்குது, அப்புறம் நம்மளோட வண்டி டூ வீலர் இருக்குது, எல்லாத்தையும் கழுவி பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மினி கூப்பர் வந்து கழுவ ஆரம்பிச்சாச்சுங்க. பாருங்க எந்த அளவுக்கு ரொட்டாவேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா சேர் வந்து நம்ம தேய்ச்சி கழுவணும். அது சாதாரண டியூப்பெல்லாம் போட்டு தண்ணி போட்டு கழுவுனால போகாது. நம்ம ப்ரெஷர் வாஷரில் போட்டு அடிக்கும்போது அந்த க்ரீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரொட்டாவேட்டர் சைடில் அந்த க்ரீஸ், மண் க்ரீஸ் எல்லாம் இருக்கும் பாருங்க, அது எல்லாத்தையுமே பிச்சுக்கிட்டு எடுத்துகிட்டு போயிருன்னு சொல்லலாம். அதே சோப்பு ஃபோமோட எடுத்து நம்ம போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சு அடித்தா இன்னியுமே நல்லா போகும். நம்ம அந்த பாயிண்ட்லெல்லாம் வச்சுட்டு கையெல்லாம் வச்சா உண்மையாகவே எப்படி இருக்குன்னு தெரியுங்களா, கையில் வந்து ஏதோ ஒரு ஊசி வச்சு குத்துனா எப்படி இருக்குது அந்த மாதிரி வந்து சரியான ப்ரெஷருன்னு சொல்லலாம். அந்த நீடில் அந்த அந்த பாயிண்ட்டு தவிர்த்துட்டு நம்ம வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு ஓட்டினா நல்லா ஒர்க் ஆகுது. நல்லா வந்து ஃபோம் வாஷாட்டம் ஒர்க் ஆகுது. அப்புறம் பாயிண்ட் வச்சு அடிக்கும்போது அந்த ரொட்டாவேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பில்லெல்லாம் சிக்கி இருக்கும் பாருங்க, அதையெல்லாம் எப்படி வெட்டுதுன்னு பார்த்தேன். அதெல்லாம் கிட்டத்தட்ட நல்லா வெட்டுது. இதோட பார் ப்ரெஷர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 220 bar pressure, 150 bar pressure, 180 bar ப்ரெஷரெல்லாம் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரெஷர்னா 220 பார் ப்ரெஷரு. இது வந்து நம்ம எம்கேல வந்து நம்ம நிறைய ப்ராடக்ட்லாம் பார்த்துருப்போம். அங்கே தான் பார்த்திங்கன்னா இது இருந்துச்சு. அதை நம்ம தான் பார்த்திங்கன்னா அதாவது நமக்கு ஓன் யூஸ்க்கு வேணும்னு சொல்லிகிட்டே நம்ம வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து நம்மளோட பர்பஸ்க்காக வச்சுருக்கிறோம். இதோட ரேட் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நான் எவ்வளோக்கு வாங்கிட்டு வந்தேன்னா 3500, 4000 சொன்னாங்க. 3500க்கு ஆஃபர் ப்ரைஸில் அப்புறம் நம்ம கொடுத்தாங்க. நான் ஆன்லைனில் எல்லாருமே நிறையா தேடி பார்த்தேன். ப்ரெஷர் வாஷரு எல்லாமே 5000, 4500க்கு மேலே தான் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இது போதுமானது ஒர்த்து அப்படின்னு தான் சொல்லலாம். என்ன ஒரு ஃபீட்பேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ராபேக்குங்கும் போது இந்த ஓஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் மற்ற ப்ரெஷர் வாஷர்லாம் பார்த்துருக்குறேன், இந்த ரப்பர் ஓஸ் மாதிரி இருக்கும், அதாவது ஹைட்ராலிக் ஓஸ் மாதிரி. இது வந்து கொஞ்சம் வந்து நார்மல் ஓஸ் மாதிரி இருக்குது. ஆனால் எந்த அளவுக்கு குவாலிட்டி வரும்னு தெரியல. நான் இப்போ இது வரைக்கும் ஒரு 10 டைம் யூஸ் பண்ணிட்டேன். ஆனால் நல்லா தான் இருக்குது. வண்டியெல்லாம் ஏற்றி கூட பார்த்தாச்சு. அதில் அந்த ஓஸில் நல்லா டேமேஜ் எல்லாம் எதுவும் ஆகலை, நல்லா தான் இருக்குது. ஒரு வேளை அந்த ஓஸ் விட இது நல்ல ஓஸா அப்படிங்கிறது எனக்கு கன்ஃபியூஷனில் இருக்குது. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்மளோட டிராக்டர்லாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. அதாவது சோப்பெல்லாம் போடாமல் மட்டும் நம்ம வாஷ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நம்ம ஜஸ்ட் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான். மெயினான அழுக்கு அந்த பாயிண்ட்டாக இருக்கிறதெல்லாம் கையில் தேய்ச்சா தான் போகும்னு தெரியுங்களா, அந்த மாதிரி அழுக்கெல்லாம் போகுது அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தோம். அந்த வகையில் வந்து ப்ரெஷர் வாஷர் நல்லாவே ஒர்க் ஆகுது. மெயினாக அந்த டயருக்குள்ளே இருக்கிற மண் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா போகவே போகாது. நார்மல் ஓஸ் வச்சு அடித்தாலுமே இந்த ப்ரெஷர் வாஷர் கன் வச்சு அடித்தா தான் போகும் அப்படிங்கிற மாதிரி இதில் எல்லாம் இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் நம்ம குட்டீஸ்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆப்ஷன் கொடுத்தேன். இந்தா நீங்கள் இந்த ஜீப்பை கழுவு, டிராக்டரை கழுவு, பைக்கு கழுவுன்னு. ஏன்னா எல்லோரும் ஆர்வமாக இருந்தாங்க அந்த கன்னில் வச்சு அடிக்கிறதுக்கு. ஏன்னா அந்த கன்னில் வச்சு அடிக்கும்போது நமக்கு ஒரு ஒரு வித்தியாசமாக இருக்கும். உண்மையாகவே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். உங்களுக்கு வேணால் அந்த ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துக்கிறேன், அவங்க காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களோட ப்ராடக்ட் வாங்கிக்கலாம். ரொம்ப ஒர்த்தானது தான். நம்ம நாலஞ்சு டைம் யூஸ் பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிருச்சு அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அடுத்த வீடியோவில் வருவேனுங்கோ.